கோவை ஈச்சனாரி அருகே சாலையில் சென்ற சொகுசு கார் திடீர் என தீப்பிடித்து எரிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. கோவை சரவணம்பட்டி கீரணத்தம் பகுதியைச் சேர்ந்தவர் கார்த்திகேயன், வயது முப்பத்தி ஐந்து. இவர் தனது குடும்பத்தினருடன் பொள்ளாச்சியில் உறவினர் ஒருவரின் துக்க நிகழ்ச்சிக்காக டாடா நெக்சான் காரில் சென்றார். பின்னர் மீண்டும் பொள்ளாச்சியிலிருந்து கோவை நோக்கி கார்த்திகேயன் உள்ளிட்ட மூன்று பேர் வந்துள்ளனர். அப்பொழுது கார் ஈச்சனாரி சிக்னல் அருகே வந்தபோது திடீரென காரின் முன்பகுதியிலிருந்து புகை வந்துள்ளது. இதையடுத்து காரை சாலை ஓரத்தில் நிறுத்திய கார்த்திகேயன் உள்ளே இருந்த மூன்று பேரும் கீழே இறங்கினர். அப்பொழுது திடீரென காரின் முன்பகுதியில் தீப்பிடித்து எரிய துவங்கியது. கார் முழுவதும் மளமளவென எரிந்தது. அப்பொழுது சாலையில் சென்றவர்கள் தீயை அணைக்க முயன்றனர். மேலும் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் அளித்தனர். விரைந்து வந்த கிணத்துக்கடவு தீயணைப்பு துறையினர் நீண்ட நேரம் போராடி தீயை முழுமையாக அணைத்தனர். விசாரணையில் கார் கடந்த சில தினங்களுக்கு முன்பு சர்வீஸுக்கு விடப்பட்டு எடுத்து வந்த கார் என்பதும் தெரிய வந்தது. கடும் வெயில் காரணமாக கார் தீப்பிடித்ததா என்பது குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.